இந்தியாவின் மிகப்பெரிய காப்பீட்டு நிறுவனமான எல்.ஐ.சி. அதானி மற்றும் பிர்லா குழும நிறுவனங்களில் செய்துள்ள பெரிய முதலீடுகள் குறித்து விசாரணைக்கு உள்ளாகியுள்ளது. எல்.ஐ.சி. யின் மொத்த முதலீடுகளில் இந்த முதலீடுகள் கணிசமான பங்கைக் கொண்டுள்ளன. மேலும் பங்குச் சந்தை ஏற்ற இறக்கங்களால் இந்த நிறுவனங்களின் மதிப்பு பாதிக்கப்படுவதால் கவலைகள் எழுந்துள்ளன. பாலிசிதாரர்களின் பணம் பாதுகாப்பாக உள்ளது என்று எல்.ஐ.சி உறுதியளித்தாலும், நிபுணர்கள் நிர்வாகக் குறைபாடுகள் மற்றும் இதுபோன்ற மிகுதியான முதலீடுகளில் உள்ள அபாயங்களைச் சுட்டிக்காட்டுகின்றனர். பாகிஸ்தான் வெளிநாட்டுக் கடனை நம்பியிருப்பதை ஒப்பிட்டுப் பார்க்கையில், ஒரு பெரிய நிறுவனத்தின் நிலைத்தன்மை ஒரு சில பெரிய நிறுவனங்களுடன் பிணைக்கப்படும்போது உருவாகும் முறையான பாதிப்பை இது எடுத்துக்காட்டுகிறது. எல்.ஐ.சி. போன்ற முக்கிய நிதி நிறுவனங்களுக்குள் பல்வகைப்படுத்தப்பட்ட முதலீட்டு உத்திகள் மற்றும் வலுவான இடர் மேலாண்மை நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை இந்த நிலைமை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இது இந்திய நிதிச் சூழலின் ஒட்டுமொத்த ஸ்திரத்தன்மையை பாதிக்கிறது.